மக்களுக்காக இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை தயவு செய்து நீங்கள் அடையாளம் காட்டி அந்த தலைவரிடம் விட்டு செல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு நான் கேட்கிறேன், ரத்த கண்ணீரோடு நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து இந்த இயக்கத்தை சிந்தாமல் சிதறாமல் எங்களுடைய வழிகாட்டி அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் விட்டு செல்லுங்கள். உங்களை சுற்றி இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சதி கூட்டம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அந்த சதி கூட்டம் எப்படியாவது சதிக்காரர்களுடைய தூண்டுதல் பெறதால் இந்த இயக்கத்தை உடைக்க வேண்டும், பலவீனப்படுத்த வேண்டும், அழிக்க வேண்டும் என்கின்ற திட்டத்தோடு நடந்து கொண்டிருக்கிறது. நான் தனியாக உங்களை பார்க்கும்போது கூட கேட்டேன், இவரை தவிர உங்களுக்கு அடுத்த தலைவர் யாருக்கு இருக்கிறாங்க சொல்லுங்க, எங்களுக்கு யார் இருக்கிறாங்க போது நீங்கள் மௌனமாக இருக்கிறீர்கள். ஆகவே அதற்கு உங்களிடம் விடை இல்லை. நீங்கள் கேட்கும் போது ஒரே ஒரு வார்த்தை சொல்றீங்க, ஒரு வருஷமோ 2 வருஷமோ எங்கிட்ட தலைவர் பதி. நான் கேட்கிறேன், ஒரு வருடம் இல்ல, 10 வருடம் இல்ல, நீங்களா பார்த்து அறிவித்தீர்கள், நீங்களா பார்த்து அடையாளப்படுத்தி விட்டீர்கள். இப்படிப்பட்ட ஒரு நல்ல தலைவரை நீங்கள் சிறுமைப்படுத்திவிட்டு பொதுவெளியிலே அவமானப்படுத்திவிட்டு நாளைக்கு எப்படி இந்த தொண்டர்களும் இந்த மக்களும் அந்த தலைவனை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? மீண்டும் உங்களை உங்கள் திசையை நோக்கி நான் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். ஐயா அவர்களே, நீங்க எப்படி இந்த இயக்கத்தை வளர்த்து எடுத்த பொறுப்பும் கடமையும் பெருமையும் உங்களுக்கு உண்டோ, அதே கடமையும் பொறுப்பும் இந்த இயக்கத்தை கட்டி காக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவனிடம் விட்டு செல்ல வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது. ஆகவே எங்கள் இன்றைக்கு ஒட்டுமொத்த பாட்டாளி சொந்தங்களும் ஏற்றுக்கொண்டக்கூடிய இந்த இயக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். நீங்கள் பெருமையோடு சொல்லிக் கொள்ளலாம், உங்கள் பிள்ளையாக நீங்கள் எடுத்துக் கொள்ளலாம், இந்த கட்சியினுடைய தலைவனாக எடுத்துக் கொள்ளலாம். எங்களுக்கு இந்த இயக்கத்தில் எங்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸை போல ஒரு சிறந்த தலைவன் யாரும் கிடையாது. இந்த இயக்கத்தில் இருக்கிற பல லட்சம் பல கோடி தொண்டர்களும் இன்றைக்கு அவர் பின்னால் செல்வதற்கு நாங்கள் சபதம் ஏற்றுக்கொண்டோம்.
உங்களுக்கு பின்னால் இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் கூப்பிட்ட இடங்களுக்கெல்லாம் சென்று, சிறைக்கெல்லாம் சென்று உங்கள் பின்னால் இருந்த தொண்டர்கள் அடிப்படையிலே உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த இயக்கத்தை தயவு செய்து எந்த ஒரு சதி கூட்டத்துக்கும் நீங்கள் ஆளாகாமல் இந்த இயக்கத்தை அப்படியே அவரை விட்டு செல்ல வேண்டும். அவர் வருங்காலத்தில் இந்த இயக்கத்தை பெரிய அளவிலே வளர்த்தெடுத்து மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தை வரக்கூடிய மிகப்பெரிய வல்லமை அவரிடம் இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு, அதே தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பையும் நான் சின்னையாவை நோக்கி ஒரே ஒரு வினாவை முட்ட வைக்கிறேன். என்றைக்கிருந்தாலும் பெற்றெடுத்து உங்களை வளர்த்தி ஆளாக்கி இந்த அரசியலை இந்த வளர்த்தெடுத்தவர் அவர்தான், ஐயாதான். அதுல மாற்று கருத்தே ஒன்று இருக்க முடியாது. யாரோ ஒருவருடைய சிலரால் இதை தடம் புரளுவதற்கு தவறான அங்க விஷயங்களை சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் மீண்டும் சொல்லுகிறேன், அவர் பெற்றோர் என்கின்ற அடிப்படையிலே, இந்த கட்சியினுடைய நிறுவனர் என்கின்ற அடிப்படையிலே, இந்த கட்சி இருகரம் கூப்பி உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.